லாவண்யா தனது மேஜையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளது கண்கள் இயல்பாகவே கார்த்திக்கின் அறையை நோக்கி சென்றன. அங்கே அர்ச்சனா நின்றிருந்தாள். ஒரு முக்கியமான ஃபைலை பற்றி பேசுவது போல் இருந்தாலும் அவள் கார்த்திக்குடன் மிகவும் நெருக்கமான உறவை பற்றி பேசுவது போல் லாவண்யாவுக்கு தோன்றியது. ஒரு நாள் லஞ்ச் டைம் லாவண்யா தனியாக அமர்ந்திருக்க கார்த்திக் அர்ச்சனாவுடன் அருகில் இருக்கும் கேண்டீனில் அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்தான். லாவண்யாவால் அதை பார்க்க முடியவில்லை. கார்த்திக் அர்ச்சனாவுடன் இயல்பாக சிரித்து பேசினான். இருவரும் ஒரு குடும்ப நண்பர்களைப் போல மிகவும் இயல்பாக இருந்தனர். லாவண்யாவின் மனதில் ஆயிரம் கேள்விகள். அவன் ஏன் இவ்வளவு நெருக்கமாக பேசுகிறான்? அவர்கள் திருமணத்தில் விருப்பமில்லை என்றால் ஏன் இந்த நெருக்கம்? இது வெறும் நட்பு மட்டும்தானா அல்லது குடும்ப நிபந்தனையா? லாவண்யா தனது உணவை முழுமையாக சாப்பிடாமல் எழுந்துவிட்டாள். அவளது மனம் மிகவும் வலித்தது. ஒரு நாள் மாலை நேரம் லாவண்யாவுக்கு காஃபி குடிக்க வேண்டும் போல் இருந்தது. அவள் காஃபி மிஷினை நோக்கி செல்லும் போது அர்ச்சனா அங்கே காஃபி கப்புடன் காத்திருந்தாள். அர்ச்சனா ஒரு புன்னகையுடன், லாவண்யா, உங்கள் வேலை மிகவும் நன்றாக இருக்கிறது. உங்களை நான் இன்னும் சில முக்கியமான திட்டங்களில் பயன்படுத்த விரும்புகிறேன். அதுவும் கார்த்திக் சாரின் நேரடி பார்வையில். லாவண்யா சமாளித்து கொண்டு, நன்றி மேடம், நான் தயாராக இருக்கிறேன் என்று ஆர்வமாக சொன்னாள். அர்ச்சனா கார்த்திக்கின் அறையை நோக்கி பார்த்தபடி, கார்த்திக்கு காஃபி கொண்டு போகிறேன். அவனது காஃபி டேஸ்ட் எனக்கு மட்டும்தான் தெரியும். அவன் லேட்டாக சாப்பிட மாட்டான். அவன் சின்ன வயதிலிருந்தே அப்படித்தான். அர்ச்சனா இதை லாவண்யாவிடம் மிகவும் இயல்பாக சொன்னாள். இந்த ஒரு வாக்கியம் லாவண்யாவின் இதயத்தில் நெருப்பை பற்ற வைத்தது. இவன் சின்ன வயதிலிருந்தே. இந்த வார்த்தைகள் லாவண்யாவிற்கு மிகவும் பொறாமையை தூண்டியது. அவர்களுக்கிடையே இருந்த நீண்ட கால பிணைப்பு இது உறுதிப்படுத்துவது போல் இருந்தது. அர்ச்சனா கார்த்திக்கின் அறைக்கு சென்றாள். அவள் கதவை மூடினாள். லாவண்யா காஃபி கப்பை பிடித்து கொண்டே அங்கே உறைந்து நின்றாள். அவளுக்கு இப்போது கோபம், பொறாமை மற்றும் பயம் இந்த மூன்று உணர்வுகளின் கலவை மட்டுமே இருந்தது. அன்று இரவு வழக்கம் போல் அவர்கள் பூங்காவில் சந்தித்தார்கள். லாவண்யாவின் முகம் மிகவும் சோகமாக இருந்தது. கார்த்திக் அவள் முகத்தை பார்த்ததும், என்ன லாவண்யா, ஏதோ மன கஷ்டத்துல இருக்கிறாய்? அர்ச்சனாவா? அர்ச்சனா தான் கார்த்திக். நீங்கள் ஏன் அவளுடன் இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறீர்கள்? எனக்கு பொறாமையாக இருக்கிறது. நீங்கள் அவளுடன் சிரிக்கிறீர்கள், லஞ்சு சாப்பிடுகிறீர்கள், அவளுக்காக காஃபி குடிக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயதார்த்தம் ஆனவர் இல்லை என்றால் ஏன் அவள் உங்களுக்கு சிறு வயதிலிருந்தே காஃபி பழக்கத்தை பற்றி பேச வேண்டும்? நீங்கள் என்னிடம் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையா? கார்த்திக் சிரித்துக்கொண்டே, அவள் பொறாமைப்படுவது அவன் காதலின் மீதான அவளது தீவிரத்தை உணர்த்தியது. நீ பொறாமைப்படுகிறாயா? இது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது லாவண்யா. உன் பொறாமை நீ என் மீது வைத்திருக்கும் ஆழமான அன்பை காட்டுகிறது. அவள் என் மாமா மகள். சிறு வயதிலிருந்தே ஒன்றாக பழகினோம். அவளுக்கு என் பழக்கங்கள் தெரியும். ஆனால் அவளுக்கு என் ஆசைகள் தெரியாது லாவண்யா. அவளுக்கு என் இலக்குகள் தெரியாது. அவளுக்கு என் காதல் தெரியாது. என் காதல் நீ மட்டுமே. அவள் உங்கள் அறைக்குள் அவ்வளவு நேரம் இருக்கிறாள். நீங்கள் அவளை திருமணம் செய்ய மாட்டீர்கள் என்று எப்படி நம்புவது? நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நான் உடனே இந்த வேலையை விட்டுவிட்டு இந்த நகரத்தை விட்டு சென்று விடுவேன். ஒருபோதும் அப்படி செய்யாதே லாவண்யா. நீ என் அருகில் இருக்க வேண்டும். நான் உனக்கு ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கப் போகிறேன். நாம் இருவரும் அடுத்த வாரம் ஒரு நாள் முழுவதும் அலுவலகத்திலிருந்து விடுப்பு எடுக்கப் போகிறோம். நாம் இருவரும் அந்த மலை பிரதேசத்திற்கு செல்கிறோம். அங்கே உனக்கு ஒரு சத்தியம் செய்ய போகிறேன். நீ மட்டுமே என் மனைவி என்பதை என் ஆத்மா உணர்ந்தது. இந்த திடீர் அறிவிப்பு லாவண்யாவின் மனதில் ஒரு பெரும் விறுவிறுப்பை ஏற்படுத்தியது. ரகசிய பயணம், மலை பிரதேசம், சத்தியம். சரி கார்த்திக், உங்கள் மீதான என் நம்பிக்கை எப்போதும் குறையாது. உங்கள் சத்தியத்திற்காக நான் காத்திருக்கிறேன். அவர்கள் இருவரும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டனர். இந்த காதல் சோதனை அவர்களுக்குள் ஒரு அசைக்க முடியாத பிணைப்பை உருவாக்கியது. கார்த்திக் மற்றும் லாவண்யாவின் மலை பயணத்திற்கான திட்டம் உறுதியாகி இருந்தது. தங்கள் காதலின் மீது ஏற்பட்ட பொறாமையை தாண்டி லாவண்யா இப்போது கார்த்திக்கின் சத்தியத்திற்காக ஆவலுடன் காத்திருந்தாள். ஆனால் விதி அவர்களின் காதலுக்கு மேலும் ஒரு சவாலை வைத்தது. லாவண்யாவுடன் பணியாற்றும் ஒரு சக ஊழியர் ராஜேஷ் கடந்த சில வாரங்களாக அவளுடன் நெருக்கமாக பழக ஆரம்பித்திருந்தான். லாவண்யாவின் வேலை திறமை, அமைதியான அழகு மற்றும் புத்திசாலித்தனம் ராஜேஷை கவர்ந்தது. ராஜேஷ் அலுவலகத்தில் அடிக்கடி லாவண்யாவின் மேஜை அருகே வரத் தொடங்கினான். தொழில் ரீதியான கேள்விகள் கேட்பது போல பேச்சுகள் ஆரம்பித்தது. மெல்ல மெல்ல தனிப்பட்ட விஷயங்களுக்கு தாவினான். லாவண்யா, நீங்கள் இந்த திட்டத்தை முடித்த விதம் மிகவும் அற்புதம். நீங்கள் ஒருபோதும் டென்ஷன் ஆவதில்லை. அது எப்படி என்று கேட்டான். வேலை என்றால் கவனம் தேவை ராஜேஷ், அவ்வளவுதான். ராஜேஷ் லாவண்யாவுடன் லஞ்ச் சாப்பிட வருவது, காஃபி இடைவெளியின் போது அவளுடன் பேசுவதும், தினமும் மாலை அவள் கிளம்பும் போது வாழ்த்து சொல்வதும் அதிகரித்தது. லாவண்யா ராஜேஷை ஒரு நல்ல சக ஊழியராக மட்டுமே பார்த்தாள். ஆனால் அவனது பார்வையில் இருந்த ஒருவித ஈர்ப்பை அவளால் உணர முடிந்தது.
இந்த சூழ்நிலையை கார்த்திக் தனது அறையிலிருந்து கவனித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு கோபம் வந்தது. ஆனால் ராஜேஷ் ஒரு ஊழியர் என்பதால் வெளிப்படையாக கோபத்தை காட்ட முடியவில்லை. அவன் தன் சிஇஓ அதிகார வரம்பை மீறி லாவண்யாவிடம் பேச விரும்பவில்லை. லாவண்யா அவனிடம் காதலை உணர்ந்தவள் என்பதால் அவள் ராஜேஷிடம் எப்படி பேசுகிறாள் என்று தெரிந்து கொள்ள காத்திருந்தான். லாவண்யாவோ ராஜேஷின் இந்த அணுகுமுறை அர்ச்சனாவின் பிரச்சனையிலிருந்து தன்னை திசை திருப்பும் ஒரு சாதாரண விஷயமாக மட்டுமே கருதினாள். ஒரு நாள் மாலை லாவண்யா தனது மேஜையில் தனியாக இருந்தாள். ராஜேஷ் அவள் அருகில் வந்தான். அவன் கையில் ஒரு சிறிய ரோஜா இருந்தது. லாவண்யா, நான் உன்னிடம் சில நாட்களாக இதை சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். நீங்கள் வெறும் சக ஊழியர் அல்ல. நீங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறீர்கள். லாவண்யா அதிர்ச்சியில் இருந்தாள். அவளது இதயம் இப்போது கார்த்திக்காக மட்டுமே துடிக்கிறது. ராஜேஷ், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. நாம் இருவரும் சக ஊழியர்கள் மட்டுமே. இல்லை லாவண்யா, நான் உங்களை காதலிக்கிறேன். நீங்கள் அமைதியாக வேலை செய்யும் விதம், உங்கள் புத்திசாலித்தனம் எல்லாமே என்னை கவர்ந்தது. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நீங்கள் என் காதலை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை ராணியாக பார்த்துக் கொள்வேன். லாவண்யாவுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இந்த நேரத்தில் இந்த காதல் பிரச்சனை அவளுக்கு ஒரு சிக்கலாக இருந்தது. அவள் கார்த்திக்கை காதலிக்கிறாள். அது ரகசியமானது. இப்போது ராஜேஷின் அன்பான காதல். ராஜேஷ், நான் மிகவும் வருந்துகிறேன். நீங்கள் என் மீது வைத்திருக்கும் மரியாதையை புரிந்து கொள்கிறேன். ஆனால் நான் வேறு ஒருவரை காதலிக்கிறேன். அந்த அன்புக்கு நான் உண்மையாகவும் உறுதியாகவும் இருக்கிறேன். தயவு செய்து நாம் நல்ல நண்பர்களாகவே இருப்போம். ராஜேஷ் வருத்தத்துடன் தலையசைத்தான். அவனது முகம் சோர்வடைந்தது. சரி லாவண்யா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என் அன்புக்கு மரியாதை கொடுத்தமைக்கு நன்றி. ராஜேஷ் அங்கிருந்து வருத்தத்துடன் சென்றான். லாவண்யாவுக்கு ஒரு சிறிய நிம்மதி ஏற்பட்டது. இந்த உரையாடல் நடந்தபோது அலுவலகத்தின் கதவுக்கு பின்னால் மறைவாக நின்றபடி கார்த்திக் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தான். ராஜேஷ் லாவண்யாவிடம் நெருங்கி வருவதை கண்டபோது கார்த்திக்கு கோபம் வந்தது உண்மை. ஆனால் ராஜேஷின் காதலை லாவண்யா மறுத்த விதம் கார்த்திக்கின் மனதில் காதலை பலப்படுத்தியது. அவள் சொன்ன வார்த்தைகள், நான் வேறு ஒருவரை காதலிக்கிறேன், இந்த அன்புக்கு நான் உறுதியாக இருக்கிறேன். இதுதான் கார்த்திக்கின் காதலுக்கான சத்தியம். கார்த்திக் தன் அறைக்கு திரும்பினான். அவன் உடனடியாக லாவண்யாவுக்கு மொபைலில் மெசேஜ் அனுப்பினான். லாவண்யா, உன் நேர்மை என் காதலை மேலும் ஆழமாக்கியது. நீ என் அருகில் வா, உனக்கு ஒரு முத்தம் தேவை என்று. லாவண்யா அதிர்ச்சியுடன் அந்த செய்தியை படித்தாள். கார்த்திக் எப்படி கவனித்தார்? அவள் சற்றும் முற்றும் பார்த்தாள். அவனுக்கு சற்று அருகில் இருந்த ஹெச்ஆர் மேஜையிலிருந்து லாவண்யாவை அழைத்தான்.
லாவண்யா, உங்கள் அறிக்கையில் சில விவரங்கள் தேவை. இப்போது என் அறைக்கு வாருங்கள். லாவண்யா கார்த்திக்கின் அறைக்கு சென்றாள். அவளது பதற்றம் இன்னும் குறையவில்லை. கார்த்திக் கதவை பூட்டிவிட்டு அவள் அருகில் சென்று இறுக்கமாக அணைத்து கொண்டான். எனக்கு எல்லாம் தெரியும் லாவண்யா. நீ என் மீது வைத்திருக்கும் அன்பின் ஆழம். இப்போதுதான் நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன். நீதான் என் மனைவி என்று சொன்னான். அர்ச்சனாவின் சவால் ஒருபுறம் இருக்க, ராஜேஷின் பிரச்சனை லாவண்யாவின் நேர்மையை கார்த்திக்கு நிரூபித்தது. நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி.